Hi friends, today video கம்மி ரேட்டில் எப்படி சீட் கவர் வாங்குறது, எப்படி நம்ம ஓனாக இன்ஸ்டால் பண்ணுறது, இதுதான் இன்னைக்கு வீடியோ. எனக்கு தமிழ் தெரியாது, I am learning Tamil, I love Tamil. இப்போ தப்பாக பேசினா தப்பாக நினைக்காத, please try to understand and encourage me. I love Tamil. So இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி நீங்கள் வந்து பெரிய மெக்கானிக் அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு ரிஞ்ச் இருந்தால் போதும். ரிஞ்ச் வந்து நீங்கள் வந்து அழகாக வந்து சீட் கவர்ஸ் வந்து சீட்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைனில் வாங்கின சீட் கவர்ஸு எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது, ஏன் ஆன்லைனில் வாங்கணும், ஏன் டைரெக்டாக கடையில் வாங்கக்கூடாது அப்படின்னு நினச்சா, கம்பேர் டு ஹைதராபாத், மும்பை, சென்னையில் வந்து சீட் கவர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி, ரேட்டு ஜாஸ்தி. ஏன்னா வந்து ரெக்ஸான் ஆன்லைனில் பார்த்தா வந்து உனக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஆனால் உங்களுக்கு வந்து கடைக்கு போனால் minimum starting price six thousand five hundred rupees. அதே நப்பா சீட் கவர்ஸ் பார்த்தா உங்களுக்கு வந்து கடையில் வந்து minimum eight thousand five hundred ருபீஸ்லேருந்து fifteen thousand வரைக்கும் இருக்கும். ஆனால் வந்து ஆன்லைனில் பார்த்தா three thousand five hundred rupees நல்ல குவாலிட்டி. நான் வந்து நப்பா சீட் கவர் வாங்கியாச்சு, அது வந்து just three thousand five hundred rupees. So இந்த வீடியோவில் காட்ட மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு சீட் கவர்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து தெரியாமல் வந்து சீட் கவர் மேலே, பழைய சீட் கவர் மேலே வந்து சீட் கவர்ஸும் வச்சிட்ருக்கு. அப்படி பண்ணாதே, அப்போ வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ ஹீட் ப்ராப்ளம் வரும், அதே மாதிரி வந்து ந சரியாக நல்லா ஃபிட் ஆகாது. ஸோ இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து அந்த கயிறு பார்த்தா வந்து உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து ரெண்டு கயிறு, ரைட் சைடில் வந்து ரெண்டு கயிறு கொடுக்கும். அது வந்து இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணால் வந்து உங்களுக்கு வந்து சரியாயிடும், வேறு எது பெரிய பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஸோ லெஃப்ட் சைடு ரெண்டு கயிறு, ரைட் சைடு ரெண்டு கயிறு, அந்த ஊசி வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்க. ஸ்டிச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நாக் நாக் பண்ணுங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஸோ ஆனால் வந்து கண்டிப்பாக மறக்காதே, நிறைய பேர் தெரியாமல் கார் சீட் கவர் ரிமூவ் பண்ணாமல் அதுக்கு மேலவே இன்ஸ்டால் பண்ணும். அப்படி பண்ணால் நல்லா ஸ்டிஃப்னஸ் வராது, அதை மாதிரி ஷேப்பு வராது. அதே மாதிரி வந்து பழைய சீட் கவர்ஸ் பார்த்தா நிறைய கார் சீட்டு என்ன ஆகும்னா பெண்ட் ஆகும், இல்லைன்னா வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்துடும், வீங்கிடும், நிறைய இஷ்யூ வரும். ஸோ அதுக்காக தான் வந்து நீங்கள் தயவு செய்து கார் சீட் ரிமூவ் பண்ணாமல் பண்ணாது. ஸோ அதே மாதிரி வந்து இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி உங்ககிட்ட வந்து ஆல் எக்யூப்மெண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்காது. அதுக்கு தான் வந்து நான் என்ன பண்ணியாச்சுன்னா வந்து நீங்கள் வந்து ஊசி கயிறு இருந்தால் போதும், ஜஸ்ட் ஸ்டிச் பண்ணால் போதும். இந்த வீடியோவில் பண்ண மாதிரியே நீங்கள் பண்ணணும் அவசியம் இல்லை. ஆனால் வந்து டைட்டாக பிடிக்கணும். இது சீக்ரெட் ஆஃப் the சீட் வந்து எப்போவுமே வந்து டைட்டாக இருக்கணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் சொல்ல மாதிரி நீங்கள் தயவு செய்து கடைக்கு போய் ten thousand rupees, fifteen thousand rupees, twenty thousand rupees நீங்கள் வேஸ்ட் பண்ணாதே ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து நார்த் சைடு வந்து சீட் கவர்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஈவன் தோ சென்னை கூட வந்து நார்த்லேருந்து தான் நமக்கு வந்து மெட்டீரியல் வரும். மும்பை டெல்லின்னு தான் வந்து உங்களுக்கு வந்து சீட் கவர்ஸ் வந்து அங்கேருந்து தான் வரும். அதுக்கு தான் வந்து அங்கே வந்து ரெக்ஸன் பார்த்தா வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ என் டாட்டா நானோக்கு thousand eight hundred rupees start ஆகுது. அதே வந்து இன்னொரு ஃபியட் லீனியா இருக்குது, அதுக்கும் நான் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அதுக்கு two thousand two hundred rupees தான் வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெக்ஸான் யூஸ் பண்ணியாச்சு. ஆனால் வந்து இப்போ நான் யூஸ் பண்ண மெட்டீரியல் வந்து நாப்பா நாப்பா மெட்டீரியல் வந்து எனக்கு வந்து three thousand five hundred rupees. நான் நிறைய என்கொயரி பண்ணிட்டு, நிறைய யூடியூப்பில் என்கொயரி பண்ணிட்டு, அதே மாதிரி வந்து ஆன்லைனில் பார்த்து ஒரு வெண்டர் கிட்ட வந்து வாங்கியாச்சு. Just three thousand five hundred rupees. இங்கே சென்னையில் கம்பேர் பண்ணும்போது மெட்டீரியல் வந்து நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. நீங்கள் சொல்ல நம்ப மாட்டீங்க, நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து நான் கிராஸ் வெரிஃபிகேஷன் ஃப்ரெண்டு ஒருத்தர் தெரிஞ்ச மூலமாக இருக்குது, அது நாப்பா நல்லா இருக்கா இல்லை சொல்லிட்டு கிராஸ் வெரிஃபை பண்ணிட்டேன். நாப்பா மெட்டீரியல் வந்து செம்ம குவாலிட்டி அப்படி சொல்லிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து சீட் கவர்ஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது ரெண்டு பேர் கண்டிப்பாக இருக்கணும். எதுக்கு ரெண்டு பேர்னா வந்து ஒருத்தர் வந்து டைட்டாக பிடிக்கணும். ஸோ அந்த டைட்டாக பிடிச்சாதான் வந்து அந்த சீட் கவர் ஷேப்பு வரும். ஸோ அந்த சீட் வந்து எந்த ஷேப்பில் இருக்குமோ அந்த மாதிரி ஷேப்பு வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சேம் இப்போ வந்து சிங்கிள் சீட் இன்ஸ்டாலேஷன் கூட அதே தான். அந்த கயிறு வந்து அந்த ஊசிக்கு போட்டு மூணு கார்னராக வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து நாக் பண்ணணும். <clears throat> Knock பண்ணாதான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வரும். ஸோ இது ரொம்ப ஈஸியான டாபிக், ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து கீழே உட்கார போகிற சீட் கவர் நான் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஸோ இந்த மாதிரி டைட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வந்து செவன் டு எயிட் ரிப்பன்ஸ் வந்துச்சு. அந்த செவன் டு எயிட் ரிப்பன்ஸ் வந்து கொஞ்சம் டைட்டாக பண்ணிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்க. அவ்வளோதான். I think so நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது கிளியராக ஐடியா வந்துடும். இந்த வீடியோ பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு புரியும். ஸோ அதே மாதிரி கிளியராக சொல்லிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது ஈச் அண்ட் எவ்ரி மினிட் நீங்கள் பேஷன்ஸாக இன்ஸ்டால் பண்ணணும். ஏதோ அவசர அவசரமாக இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. So each and every minute. அதே மாதிரி வந்து ஜிப் வெர்ஷன் இன்ஸ்டால் பண்ணும்போது நம்ம நிறைய பேர் தெரியாமல் வந்து ஹார்டாக புல் பண்ணோம். ஹார்டாக புல் பண்ணும்போது அந்த ஜிப் பிரேக் ஆகும். ஸோ அந்த மாதிரி தப்பு பண்ணாத. இப்போ இந்த ஜிப்பு நாங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு அது ரொம்ப டைட்டாக இருக்கும். ஏன்னா வந்து அது ஒரு புது சீட்டு கவரு பழைய சீட்டுக்கு போட்டிருக்கு. அந்த டைமில் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் நான் வந்து என்ன பண்ணிச்சுன்னா வந்து ஒரு கயிறு வச்சு கீழே மூவ் பண்ணியாச்சு. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் தயவு செய்து ரொம்ப ஹார்டாக பண்ணாதே, ஒரு ஒன் மினிட் வெயிட் பண்ணுங்கள். அது எப்படி சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து சேம் இப்போ கீழே சீட் கவர் நான் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ மேலே சீட் கவர் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுற பாருங்கள். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டென்ட். ஏன்னா வந்து கீழே வந்து கொஞ்சம் ஸ்டிஃப்னஸ் இல்லைன்னா பரவாயில்லை, நம்ம உட்காரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து அட்ஜஸ்ட் ஆகும். ஆனால் வந்து மேலே அப்படி கிடையாது, ரொம்ப டைட்டாக பிடிக்கணும், டைட்டாக பண்ணணும், நான் டைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஜிப்பு வந்து இப்போது பின்னாடி வந்து கயிறு வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஸோ அந்த ஊசி போட்டு அந்த ஃபுல்லாக வந்து சென்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. எப்பவுமே வந்து சென்டர் பாயிண்ட் ஃபிட் பண்ணிட்டுக்கு அப்புறம் தான் இது பண்ணணும். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா வந்து அந்த கீழே இருக்கிறது வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ ஜிப்பு பாருங்கள் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறேன். ஸோ இப்படி தான் பண்ணணும், கயிறு வச்சு பண்ணணும். திரும்பி பாருங்கள், கயிறு வச்சு தான் வந்து நம்ம எடுக்கணும். எதுக்கு நான் வந்து ஜிப்பு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், பிரேக் ஆகிடும். ஸோ கயிறு வச்சு மெதுவாக வந்து கிரிப்பு கிடைக்கிற வரைக்கும் மெதுவாக பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் நான் சொல்ல மாதிரி வந்து சீட் கவர் இன்ஸ்டால் பண்ணும்போது ரெண்டு பேர் இருக்கணும்னு நான் சொல்லியாச்சு. எதுக்கு நான் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு புரியும் கிளியராக வந்து எதுக்கு ரெண்டு பேர் இருக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இதுக்கு இதை டைட்டை பிடிக்கணும். ஒருத்தர் வந்து சீட்டு ஹோல்ட் பண்ணணும், ஒருத்தர் வந்து நல்லா பிடிக்கணும். அப்போ தான் வந்து சீட் கவர் வந்து டைட்னஸ் வரும். இப்போ நான் என்ன பண்ணிச்சுன்னா வந்து அண்ணா பாண்டு, அண்ணா பாண்ட்னா வந்து இது ஒரு ஃபெவிக்விக் மாதிரி ஒரு கம் மெட்டீரியல். ஸோ ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கும் கடையில், எல்லா ஹார்ட்வேர் கடையில் கிடைக்கும். இந்த இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லு. இது போட்டு வந்து நீங்கள் வந்து ஸ்டிக் பண்ணுங்க, அவ்வளோதான். நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு ஸ்டிக் பண்ணால் வந்து உங்களுக்கு வராது. இப்போ மெயின் இம்பார்ட்டண்ட் வந்து பேக் சீட்டோடது. பேக் சீட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எதுக்கு நான் வந்து ஹோல் காருக்கே வந்து லுக்கு கொடுக்குறதே வந்து பேக் சீட்டு நம்ம சாஞ்சி உட்காருது. அந்த சாஞ்சி உட்காருறது வந்து நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியாது, ரொம்ப டைட்டாக பிடிக்கணும். அதே மாதிரி வந்து ஈச் அண்ட் எவ்ரி எட்ஜ் நீங்கள் மெஷர்மெண்ட் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு மெதுவாக பண்ணணும். So same thing, centre point பிடிக்கணும். சென்டர் பாயிண்ட் கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அந்த கயிறு வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிட்டுக்கு அப்புறம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் எதுக்கு நான் வந்து உங்கள் கார் சீட் வந்து எப்பவுமே வந்து பழசாயிடும். பழசாயிட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு சைடு வந்து எலாஸ்டிக் வந்து இந்த சைடுக்கு மூவ் ஆகிடும், இல்லைன்னா வந்து ரைட் சைடுக்கு மூவ் ஆகிடும், பெண்ட் ஆகும், இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு டேமேஜ் ஆகும். அந்த டைமில் வந்து நம்ம ஓல்டு சீட் கவருக்கு வந்து புது சீட் கவர் போட்டால் அது வந்து அட்ஜஸ்ட் ஆகாது. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் அன்னபாண்ட் வந்து ஸ்டிக் பண்ணியாச்சு. பெரிய கஷ்டப்பட தேவையில்லை, ஜஸ்ட் அன்னா பாண்ட் இன்ஸ்டால் பண்ணால் போதும். ஸோ அந்த பேஸ்ட் பண்ணால் ஃப்ரெண்ட்ஸ், என் தமிழ் வந்து எனக்கே தெரியுது ரொம்ப மட்டமாக இருக்குது, ஆனால் வந்து தப்பாக நினைக்காத. So I'm trying to learn Tamil. So I know about Tamil value. So that is the reason நான் தப்பாக பேசணும்னு சொல்லிட்டு நான் தப்பாக பேசலை. ஆனால் வந்து I'm eager to learn, but எனக்கு இவ்வளோ வருது. ஆனால் வந்து ஃப்யூச்சரில் வந்து நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கம்ப்ளீட் சீட் கவர்ஸ் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஃபிட்டிங்ஸ் மட்டும் பண்ணிருக்கேன் நான். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து அன்இன்ஸ்டலேஷன், அதுக்கப்புறம் வந்து சீட் கவர் ஃபிட்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டலேஷன். சேம் நீ வந்து பெரிய மெக்கானிக் அவசியம் இல்லை, ஸ்மால் மெக்கானிக்கே இருந்து போதும். உங்களுக்கு வந்து போல்ட் எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் போதும். எல்லா யூடியூப் சேனல்ஸில் எல்லா சீட் கவர்ஸும் எப்படி ரிமூவ் பண்ணுறது, சீட் கவர்ஸ் கிடையாது, சீட்டு. நான் seat cover seat cover use பண்ணிருக்கேன். சீட்டு எல்லா யூடியூப் சேனல்ஸிலும் நிறைய யூடியூப் சேனல்ஸில் இருக்குது. ஸோ சீட் கவர் எப்படி ரிமூவ் பண்ணுறது, சீட் எப்படி ரிமூவ் பண்ணுறது சொல்லிட்டு நிறைய இருக்குது, நிறைய கைடன்ஸ் இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், சீட் ரிமூவ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து எல்லா கார் சீட்டுக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான், பெரிய மாறாது. ஏன்னா என் ஃபியட் லீனியா கூட நான் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி தான் எல்லா காருக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஸோ காஸ்ட் கம்மி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து we are middle class family, we are trying to learn and we are trying to earn money. So அந்த கார் உக்காட்டி நீங்கள் பார்க்குற டைமில் வந்து நீயே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஏன் கார் ஷோரூம் போயிட்டு நீயே வெட்டியாக பார்க்கணும்? நீயே இன்ஸ்டால் பண்ணுங்க. ஏன் ட்ரை, பெரிய வேலை கிடையாது, இது ரொம்ப சின்ன வேலை தான். So try to save money friends. So N channel பார்க்க ஆளுங்க எல்லாரும் வந்து காசு சேவ் பண்ணிக்கணும். இது வந்து ஆன்லைனில் வாங்கிக்கோங்க. நான் எந்த சேனலுக்கு ரெஃபர் பண்ண மாட்டேன், எந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்க்கு. ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, அதே மாதிரி வந்து யூடியூப் சேனல்ஸில் இருக்குது. உங்கள் ட்ரஸ்ட் இருக்கான வந்து யூடியூப் சேனல்ஸில் வாங்கிட்டேன்னா வந்து இன்னும் ரொம்ப ட்ரஸ்ட்டு. நான் யூடியூப் சேனலில் தான் வாங்கியாச்சு. Thanks friends வாட்சிங். Please subscribe my channel. Thank you all.